ஆக்டர் Nepolian இருக்காரு இல்லையா, அவருடைய பையனுடைய மேரேஜ் தனுஷ்க்கு செம்ம கிராண்டா பண்ணாரு. அதுவும் வந்துட்டு ஜப்பான்ல நடந்துச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவரோட கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல பேர் வந்து சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மருமகளுக்கு நிறைய பாராட்டுகள் அக்ஷயாவுக்கு இருந்துட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து நீ என்ன மாதிரி இப்படி போய் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவான ஒரு வைபையும் கொடுத்துட்டு இருந்தாங்க. பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு ஒரு தராசு தட்டுல ஆடுற ஒரு நிலைமை தான் அக்ஷயாவோட லைஃப்ல இருந்துச்சு. பட் ஹோப்ஃபுல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க, இது வந்து நான் ரொம்ப விருப்பப்பட்டு வந்த லைஃப் தான், என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, I'm happy அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. லேட்டர் ஒரு 3-4 மந்த்ஸ் இருந்தாலும் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு திரும்பவும் அவங்கள வந்து ஒரு ரீகலெக்ஷன் ரீகால் மாதிரி எவ்வளவுதான் உலகத்துல பல பிரச்சனைகள் பல இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அகைன் டு the back அவங்கள பார்த்துட்டு நிறைய பேர் பாராட்டுகள் பாராட்டுகள் சூப்பர், நீங்க வந்து ரொம்ப ஹாப்பியா அந்த மாதிரி ஃபேமிலியை லீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வைப் அவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க because of Valentine's Day. Yes, இந்த ஒரு செலிப்ரேஷன், இந்த ஒரு காதலர் தினத்தை வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேர் செலிப்ரேட் பண்ணி இது என்னுடைய லவ் அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய போஸ்ட் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அந்த வகையில ரொம்ப சிம்பிளா வீட்லயே கேக் கட் பண்ணி நெப்போலியன் அண்ட் அவங்களுடைய ஒய்ஃப், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அக்ஷயா அண்ட் தனுஷ் இவங்க ரெண்டு பேரும் கட் பண்ணி ரொம்ப ஸ்வீட்டா ஊட்டிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள் பயங்கர வைரலா சோசியல் மீடியா பக்கங்கள்ல பார்க்க முடிஞ்ச காரணத்தினால இந்த விஷயத்த நானும் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த போஸ்ட். ஸோ இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. And இவங்களுடைய பேர் பத்தி லைக் நம்ம தனுஷ் அண்ட் அக்ஷயா அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா please don't forget to say something about this. Okay, bye. Thank you so much for watching. Bye.